நாளைக்கு வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி, பெருமாளுக்கு மிக மிக உயர்ந்த துளசி வந்து கட்ட போகிறேன். இதை வந்து நான் ஏன் இன்றைக்கே பறித்து கட்டணுன்னு கேட்டால், வெள்ளிக்கிழமையிலையும் ஏகாதசி திதியிலையும் துளசி வந்து பறிக்கவே கூடாது. அதனால தான் நான் இன்றைக்கே இதை பறிச்சுட்டேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதுவும் இல்லாமல் ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி. ஒவ்வொரு மாதமுமே ஏகாதசி திதியில் துளசி பறிக்கக்கூடாது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் துளசியை பறிக்கக்கூடாது. அதனால தான் நான் இன்றைக்கி வியாழக்கிழமையே பறித்து வச்சுட்டேன். இதை இப்போ நம்ம கட்டி தண்ணியில் நனைச்சி அப்படியே வெளியிலேயே போட்டுட்டா கூட ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். போன வருஷம் எங்கள் வீட்டில் வந்து துளசி கிடைக்கல, வீட்டில் இல்லை. அப்போ வந்து வெளியில் கட்டுன்னு அதை வாங்கிட்டு வந்தால் போட்டோம். ரொம்ப வந்து மனசு கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த வருஷம் நம்ம வீட்டிலையே இந்த அளவு வந்து துளசி கிடச்சிருக்கு. சரி, கொஞ்சமாக இருந்தாலும் நம்ம வீட்டில் பறித்த துளசி நம்ம கையால் கட்டி போடுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிறதுக்காக போடுறேன். இதை வந்து நான் வந்து ஒன் சைடாக தான் கட்டுவேன், ரெண்டு சைடு கட்ட மாட்டேன், ஒன் சைடாக தான் கட்டுவேன். இதிலே சில இலைகள்லாம் இருக்கும்ல தனித்தனியாக, இந்த மாதிரி கொத்தா இல்லாமல் அந்த இலைகளை வந்து நம்ம தீர்த்தத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் இந்த துளசி மாலை போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பெருமாளுக்கு. நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் போடுவேன். அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை எத்தனை சனிக்கிழமை இருந்தாலும் அன்னைக்கு நான் வந்து துளசி மாலை போடுவேன். அதே மாதிரி துளசி தீர்த்தமும் ரெடி பண்ணி வச்சுப்பேன். அதாவது கொஞ்சம் சர்க்கரை, ஏலக்காய் பொடி, நம்ம தேங்காய் உடைக்கிறோம்ல அந்த தேங்காய் தண்ணி, இதெல்லாம் கலந்து அதை துளசியும் போட்டு வச்சுருவேன். அது வந்து நல்லா வாசனையாகவும் கொஞ்சம் வந்து பசங்க குடிக்கும்போது இனிப்பாகவும் இருக்கும். அந்த மாதிரி தான் துளசி தீர்த்தம் ரெடி பண்ணுவேன். இந்த ஏகாதசிக்குன்னு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அவங்கவுங்க வயதுக்கும் உடல்நிலைக்கு ஏற்ப நம்ம வந்து எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். சிலர் வந்து பால் பழம் இது மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சிலர் வந்து வெறும் தீர்த்தம் மட்டும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. சிலர் வந்து ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நாங்கள் வந்து காலையிலையும் நைட்டும் சாப்பிட மாட்டோம். மதியம் வந்து டிஃபன் ஐட்டம்ஸ் தான் சாப்பிடுவோம். நீங்கள் உங்கள் வசதிக்கும் உங்கள் உடல்நிலைக்கும் ஏற்ப நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். இரவு முழுவதும் நம்ம கண் விழிச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது நாளைக்கு இரவு ஃபுல்லாக கண் முழிக்கணும். அதை விட என்ன ட்விஸ்ட்னா, அதில் நாளைக்கு இரவு முழிக்கிறது இல்லாமல் நாளை மறுநாள், அதாவது துவாதசி இருக்குது பார்த்தீங்களா, அன்னைக்கு பகல் ஃபுல்லாக கண் முழிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப கண்டிஷன். இதில் நாளைக்கு இரவு முழிச்ச பலன் வந்து இல்லாமல் போயிடும். நாளைக்கு சனிக்கிழமை, அதாவது துவாதசி திதியில் பகலில் நம்ம தூங்கிட்டோம்னா நம்ம விரதம் இருந்ததுக்கு பலன் இல்லாமல் போயிடும். அதனால் உங்களால் நாளை நைட்டு அடுத்த நாள் பகல் ஃபுல்லாக உங்களால் முழிக்க முடியும்னு சொன்னால் நீங்கள் இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். இல்லை உடம்பு முடியலன்னா நீங்கள் வந்து கண் விழிக்காமல் தூங்கிட்டு விடிய காலையில் ஏஞ்சி கூட நீங்கள் சமைக்கலாம். அதனால் அதே மாதிரி நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து அகத்திக்கீரை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் பிரண்டை, இந்த மாதிரி சில ஐட்டம்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஆங்கில காய்கறின்னு சொல்லுவோம்ல, கேரட்டு, பீன்ஸு, சவுச்சவு அந்த மாதிரி பீட்ரூட்டு இந்த மாதிரி சில காய்கள் எல்லாத்தையும் தவிர்த்துடணும். நம்ம நாட்டு காய்கள் சொல்லுவாங்கள்ல, வெண்டைக்காய், சுண்டைக்காய், அவரைக்காய், கொத்தரங்காய், சிறிய நெல்லி, பெரிய நெல்லி, அகத்திக்கீரை, பாகற்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய் இந்த மாதிரி எண்ணி 21 காய்கள் சேர்த்து நம்ம சமைக்கணும். நான் வந்து என்ன பண்ணுவேன், 21 காய்களில் வந்து 21 வகை செய்ய மாட்டேன். 21 காய்களும் ஒரு 1 2 அந்த மாதிரி கலந்து ஒரே சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பொரியல், ஒரு கூட்டு, ஒரு வறுவல் அந்த மாதிரி செய்வேன். அதே மாதிரி கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் வந்து ஒரு கதை சொல்லுவாங்க, பெருமாளுக்கு வந்து தாயார் திருமணம் பண்ணி கொடுக்கும்போது சீர் வந்து எடை போட்டு பார்த்தாங்களாம். அப்போ வந்து அந்த எடை வந்து சமமாகவே ஆகவே இல்லையாம். ஏதோ குறை குறைன்னு பார்த்தாங்களாம், என்னென்னமோ வச்சு பார்த்தாங்களாம், அது நிவர்த்தி அடையவே இல்லையாம். அப்போ கடைசியில் அங்கே இருந்த கருவேப்பிள்ளை எடுத்து ஒரு கொத்து வச்சதுக்கப்புறம் தான் அந்த எடை வந்து சமமாக வந்துதான். அதனால் கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அதனால் கருவேப்பிலை வந்து துவையல் அரைப்போம். அடுத்தது என்னென்னா, நாளைக்கும் நாளை மறுநாளும் சமையலில் வெங்காயம், பூண்டு, இஞ்சி இந்த மாதிரி மசாலா பொருட்கள் எதுவுமே சேர்க்க மாட்டோம். சாம்பாருக்கு, பொரியலுக்கு எதுலேயுமே வெங்காயமும் பூண்டும் சேர்க்க மாட்டோம். நம்ம ரசம் வச்சா ரசத்துலேயும் பூண்டு சேர்க்க மாட்டோம். அந்த மாதிரி தான் சமைப்போம். இது மாதிரி தான் செய்கிறது தான் என்னுடைய வழக்கம். உங்கள் வழக்கம் என்னன்னு நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களால் எப்படி முடியுமோ அப்படி விரதம் இருந்துக்கோங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நான் சொல்ல நினச்ச தகவல்கள். இந்த தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ரொம்ப சந்தோஷம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. Thank you friends, bye.